Praise the Lord. இன்றைக்கான வேத வார்த்தை எரேமியா நாற்பதாம் அதிகாரம் நாலாம் வசனம். நான் உன்னை பத்திரமாய் பார்த்து என்று கர்த்தர் சொல்கிறார். இந்த நாளிலையும் இந்த வார்த்தையை கேட்கிற தேவ பிள்ளைகளை பயப்படாதீர்கள், கர்த்தர் உங்களை பார்த்து கொள்வார். இந்த வேத வசனத்தில் எரேமியா தீர்க்கதரிசி சிறைச்சாலையில் இருக்கும்போது அவர் தேவ சமூகத்தில் வார்த்தையை பெற்றுக்கொண்டு எனக்கு சகாயம் கிடைக்க வேண்டும் என்று தேவ சமூகத்தில் காத்திருந்த போது கர்த்தர் அந்த எரேமியா தீர்க்கதரிசிக்கு சிறையிலிருந்து ஒரு விரு விடுதலையை கொடுக்கிறார். விடுதலை கொடுத்தது மாத்திரமல்ல, அவன் கைகளில் இருந்த கை விலங்குகளை எல்லாம் எடுத்து விட்டுட்டு விடுவிக்கப்படுகிறார்கள். அவருக்கு ஒரு காரியம் சொல்லப்படுகிறது, பாபிலோனுக்கு வர உமக்கு விருப்பமானால் அங்கே வாங்க, நீங்கள் வந்தால் அவங்களுக்கான எல்லா காரியங்களையும் நாங்கள் பார்த்து கொள்வோம் என்று சொல்லி தெய்வீக பாதுகாப்பு உண்டாக்கப்படுகிறது. எரேமியா தீர்க்கதரிசிக்கு ஒரு விடுதலையை கர்த்தர் கட்டளையிட்டிருக்கிறார். இதே போல் தேவனை நம்பியிருக்கிற தேவ பிள்ளைகளை உங்கள் வாழ்க்கையிலையும் கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்வார். கர்த்தருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் அற்புதமாய் சுகமாய் பார்த்து கொள்வார். ஆமேன். God bless you.